அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டுமனை பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரேரா அப்ரூவலோட ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவாக ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் டு கோயம்புத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் ராக்கிப்பட்டி வில்லேஜோட அட்ஜாயிண்டில் குடியிருப்புக்கு மிக அருகாமையில் அமைஞ்சிருக்குங்க. ஹைவேஸ்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீட்டுமனை பிரிவு வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு மீடியமான பட்ஜெட்டில் நடுத்தர வர்க்கத்தினர் வந்து ஒரு வீட்டுமனை பிரிவை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு ஒரு அருமையான தேர்வாக இருக்குங்க. இது கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்னென்ன வசதிகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுமனை பிரிவு என்ட்ரன்ஸில் மிக பிரம்மாண்டமான ஆர்ச்சு, கேட்டு, தார் ரோடு, ட்ரைனேஜ், இபி கம்பம், ஸ்ட்ரீட் லைட்டு, காம்பவுண்ட் வால், குழந்தைகள் விளையாட்டு பூங்கா, மரக்கன்று, பைப்லைன் கனெக்ஷன் அப்படின்னு அடிப்படையான அனைத்து வசதிகளோட இந்த வீட்டுமனை பிரிவு வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கு வந்து போயிட்டுருக்குங்க. டிடிசிபி அப்ரூவல் வந்தாச்சு. நம்ம வந்து ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. இப்போவே புக்கிங் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். புக்கிங் வேகமாக போயிட்டுருக்குங்க. இந்த வீட்டு மனையோட விலையை தெரிஞ்சுக்கணும், வீட்டு மனையை நேரில் பார்வையிடணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு வீட்டு மனையை வந்து நேரில் பார்வையிட்டு உங்களுக்கு பிடித்தமான வீட்டு மனையை தேர்வு செஞ்சு உங்களோட எதிர்காலத்தை வளமாக்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.